ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவாழ் மலை உச்சி பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்கள், நாங்கள் எவ்வளோ உயரத்தில் வந்திருக்கோம்னு இந்த வீடியோவை பார்க்கும்போது தெரியும். ரொம்ப உயரத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இன்னும் அவ்வளோ தூரம் தான் போகணும். பக்கத்தில் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குகையை பாருங்கள். நம்ம இதுக்கூட தான் போகணும். ஆர்வம் மார்க் போட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மலை உச்சிக்கு வந்துக்கிட்டே இருக்கோம் நாங்கள். நிறைய பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. காலேஜ் படிக்கிற பொம்பளை பிள்ளைங்களே இவ்வளோ பெரிய மலைக்கு கஷ்டப்பட்டு ஏறி வராவ. இதுவும் பார்க்கணும், மேலே அப்படியே கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், வந்துட்டு இடையில போகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு விடாமுயற்சி இருந்தால் தான் வர முடியுமே ஒழிய அது சாதாரணமாக அப்படி யாரும் வர முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்தாச்சு. நான் மேலே போய் வீடியோ எடுக்கேன். இதில் மேலே போகிறது நல்லா ஈஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் இந்த பூமி வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது இந்த இடத்துல. இந்த கோயில் வந்தாச்சு. ஆஞ்சநேயர் கோவில், மருந்துவாழ் மலை. பிள்ளைத்தடம் குகை. கோயில் என்ன இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து மேலே போய் நான் வீடியோ எடுக்கேன் பாருங்கள்.
நீ அப்படி சேவ் பண்ணாத.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மருத்துவாழ் மலை உச்சி ஆஞ்சநேயர் திருக்கோயில். இந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆஞ்சநேயர் திருக்கோயில். இது எங்கே இருக்குன்னா மருத்துவாழ் மலையில் உச்சியில் இருக்குது பார்த்துருங்க. அவ்வளோ ஈஸியாக மேலே ஏறி வர முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் மேலே ஏறி வந்திருக்கோம். இந்த ஆஞ்சநேயரை பார்க்க தான் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி உச்சியில் வந்து பார்த்துருக்கு இந்த ஆஞ்சநேயரை. ஸ்ரீ உச்சி ஆஞ்சநேயர் திருக்கோயில் பார்க்காதவங்க பார்த்து பார்த்துக்கிடுங்க. மருந்துவாழ் மலை.
ஸ்ரீ ராமஜெயம் மருந்துவாழ் மலை ஸ்ரீ உச்சி ஆஞ்சநேயர் திருக்கோயில் இயக்கம். இந்த மலை உச்சியில் இருக்கும் மருத்துவாழ் மலையில். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்குமே அப்படின்ட்டு. தண்ணி கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எல்லாமே தீர்ந்துடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அந்த பாறைகளுக்கு மேலோடி ஏறி எடுத்து. ஏன்னா கரெக்டான அதில் படிக்கட்டு கிடையாது. ஓம் சிவாய நமஹ. கீழே வந்து இந்த கொடியை பார்த்து வந்துருங்க. அந்த கொடியை பார்த்து தான் சரி கோயில் பக்கத்தில் தான் இருக்குது, அப்போ பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு கொஞ்சம் மனசு திருப்தியாச்சு. அதனால் அப்படியே ஏறி வந்துட்டேன். ஒரு தம்பிக்கிட்டையும் கேட்டேன், கோயில் பக்கம்தான், இனிமேல் இது ரொம்ப தூரம் வந்தாச்சு, இனி பக்கத்தில் தான் கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால தான் நானும் எப்படியோ கஷ்டப்பட்டு வந்தாச்சு. இந்த ஆஞ்சநேயருடைய இது அருள்னால தான் இவ்வளோ தூரம் நான் மேலே வந்திருக்கேன். தண்ணி இல்லாமல் இவ்வளோ தூரம் மேலே வரணும்னா ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணிக்கூர் ஒன்றரை மணிக்கூர் டூ ஹவர்ஸ்கிட்ட மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்கோம். நாங்கள் ரெண்டு மணிலேருந்தே ஏற ஆரம்பித்தோம். மணி இப்போ நாலு மணி ஆச்சு. ஜூலி எங்கே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கா? இனிமேல் தான் ஆஞ்சநேயர் பார்க்க இன்றைக்கி தான் மேலேக்கு வர போகிறோனோ தெரியல. அதனால் எப்போவுமே நல்லா பார்த்துக்கிடுவோம், ஃபோட்டோ எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் இந்த ஆஞ்சநேயரை பார்க்காதவங்க பார்த்து நல்லா தரிசனம் கண்டுடுங்க. ஆனால் இவ்வளோ தூரம் மேலே ஏறி வரணும்னாக்கி பசங்களால் தான் முடியும். பொம்பளை பிள்ளைங்களும் ஏறி வராங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு மோட்டிவேட் பண்ணி தான் அவங்க ஏறி.
நீ தான் சொல்லணும். இந்த பிள்ளைகள பாரு.
இல்லை, அந்த பையன் வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணான், பக்கம்தான் பக்கம்தான்னு சொல்லி சொல்லி அழகாக குறையாக தான் அந்த பிள்ளைகள் வந்துச்சு. அதனால் பசங்கள்னால் பிரச்சனை கிடையாது, பெண்களுக்குனா கொஞ்சம் காடு பகு காட்டு பகுதிங்கிறதுனால அவ்வளோவா பாதுகாப்பாக இருக்காது. இது என்னோடய ஒப்பீனியன். அதனால் விருப்பம் இருக்கவே வந்து பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் நிறைய பேர் வந்து பார்க்க தான் செய்றாங்க, கோயிலுக்குலாம் வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்
நீ அப்படி சேவ் பண்ணாத.
ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மருந்துவாழ்மலை உச்சி ஆஞ்சநேயர் திருக்கோயில். இந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க.
இல்ல இல்ல இல்ல, ஸ்ட்ரீட் தான், ஸ்ட்ரீட் தான்.
மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. உச்சி பிள்ளையார் கோவிலில் இடம் கொண்ட திருத்தணி மலையினிலே. அது தெரியாது, ஸ்டாப் பண்ணிடுது. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பார்த்தீங்களா அந்த இடம்? எவ்வளோ நேச்சராக இருக்குது பார்த்துருங்க. நல்லா அருமையான பிளேஸ். நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன் இந்த இடத்த பார்த்து. எப்படி பனிமூட்டமாக இருக்குது பார்த்துருங்க. இது கன்னியாகுமரி போகக்கூடிய பாதை. எல்லாம் எப்படி இருக்கு பார்த்துருங்க. நல்லா பனிமூட்டமாக இருக்குது நல்லா. பார்த்தீங்களா? அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும் காடும் காடு சார்ந்த இடமும் சொல்லுவாங்களா, பார்க்கறது காடும் காடு சார்ந்த இடமா தான் இருக்குது. ஜனத்தொகையை விடவும் காடுகள் தான் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் காடெல்லாம் அழிஞ்சு மக்கள் தொகை ரொம்ப பெருகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படிலாம் இல்லை. பாருங்க, ஊடே விட தான் ரெண்டு மூணு வீடுகள் தெரியுது எனக்கு. பார்த்தீங்களா? இன்னும் எவ்வளவோ மக்கள் வாழலாங்க, எவ்வளவோ வீடுகள் கட்டலாம். ஒன்றும் இதனால ஒன்றும் இயற்கைகள்லாம் அழிஞ்சு போயிடாது. அதனால எல்லாரும் சந்தோஷமா இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷமா வாழ விடுங்க. Okay friends, bye.